பாகிஸ்தானில் மனைவி உட்பட 7 குழந்தைகளை கூலி தொழிலாளி ஒருவர் கோடாரியால் வெட்டி கொலை செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பலுசிஸ்தான் மாகாணம் அலிப்பூரைச் சேர்ந்தவர் சஜத் கோஹர் என்பவர். அவரது மனைவி கௌசர். இந்த தம்பதியினருக்கு 4 மகன்கள் மற்றும் 3 மகள்கள் இருந்துள்ளனர். இவர்கள் அனைவருமே 8 மாதம் முதல் 10 வயது வரை உள்ள குழந்தைகளுடன் சஜத் கூலி வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இவருக்கு தனது குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு போதிய வருமானம் இல்லாததால் அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அத்தோடு தனது குழந்தைகளுக்கு வயிறார உணவு கூட வழங்க முடியவில்லையே என்ற மன உளைச்சலில் இவர் இருந்துள்ளார். இந்நிலையில் சஜத்துக்கு மனைவி கௌசருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து இந்த வாக்குவாதம் மூற்றியதில் ஆத்திரமடைந்த அவர் வீட்டிலிருந்த கோடாரியை எடுத்து தனது மனைவியை வெட்டி கொன்றுள்ளார். மேலும் ஆத்திரமடங்காத அவர் பெற்ற குழந்தைகள் என்றும் பாராமல் தனது 7 குழந்தைகளையும் அதே கோடாரியால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் அந்த குழந்தைகள் இரத்த வெள்ளத்தில் பரிதாபகரமாக உயிரிழந்த நிலையில் சச்சத்தை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்ததாக தெரிவித்துள்ளனர். பெற்ற குழந்தைகளை தந்தையை வெட்டி கொன்ற சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த சம்பவத்தில் பலியானவர்களுக்கு பலுசிஸ்தான் மாகாணம் முதல் மந்திரி மரியம் நவாஸ் ஆழ்ந்த தனது இரங்கலை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.